அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ராசி பலன்களை நம்பலாமா, அது நமக்கு நடக்குமா, அல்லது யாருக்கு ராசி பலன்கள் நடக்கும் அல்லது யாருக்கு ராசி பலன்கள் நடக்காது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல சொல்லப்படுற ராசி பலன்கள் யாருக்கு நடக்கும் அப்படின்னா, லக்னம் வலு குறைந்து ராசி வலிமை அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு இந்த ராசி பலன்கள் அதிகமாக நடக்கும். அதுக்கு என்ன என்ன கண்டிஷன் சார் அப்படின்னா, லக்னம் வலுவாகிறது, அதாவது லக்னத்தை லக்னாதிபதி தொடர்பு கொள்றது, லக்னாதிபதி ஆட்சி உச்சம் திக்பலம் ஆகிறது, லக்னத்துல நிறைய கிரகங்கள் இருக்கிறது, லக்னத்தை ஒன்றுக்கும் மேற்பட்ட சுப கிரகங்கள் பார்க்கறது, இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருந்தது அப்படின்னா லக்னம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு ராசி பலன்கள் சொன்னா பெருசா வேலை செய்யாது. இதுவே ராசி வலிமையா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப சொன்ன அதே கண்டிஷன், அத்தனை கண்டிஷனையும் அப்படியே ராசிக்கு, அதாவது சந்திரனுக்கு எடுத்துக்கோங்க. சந்திரன் கூட அதிக கிரகங்கள் இருந்தாலோ, சந்திரன் ஆட்சி உச்சம் திக்பலத்துல இருந்தாலோ, சந்திரனுக்கு சுபகிரக தொடர்புகள் இருந்தாலோ, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா ராசி வலிமையா இருக்குன்னு அர்த்தம். ஸோ சொல்லப்படுற ராசி பலன்கள் யாருக்கு அதிகமாக நடக்கும் அப்படின்னா, ராசி வலுத்தவர்களுக்கு தான் அதிகமாக நடக்கும், சந்திரன் வலுத்தவர்களுக்கு தான் அதிகமாக நடக்கும். லக்னம் வலிமையா இருந்தது, லக்னம் ரொம்ப பவர்ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ராசி பலன்கள் கொஞ்சம் கம்மியாக தான் நடக்கும். இது ஒன்று. அப்புறம் பொதுவாக ஒரு 45 வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ராசி அதிகமாக வேலை செய்யும். ஏன்னா இந்த உலகத்தை அணுகிற விதங்களில் நிறைய புரிதல்களை ஏற்படுத்தி அவங்களுக்குன்னு ஒரு கருத்து, அவங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி, அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் மைண்ட் செட் எல்லாத்தையும் உருவாக்கி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி வாழும்போது சந்திரன் அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். மெச்சூர்டு மைண்ட் செட் வர வர சந்திரன் அதிகமாக வேலை செய்யும். ஸோ இது ஒரு கண்டிஷன். அப்புறம் இந்த சொல்லப்படுற ராசி பலன்கள் எப்பவுமே இப்போ ஒரு நாள் கணக்கில் சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு பயம், இன்னைக்கு குழப்பம், இன்னைக்கு அமைதி, இன்னைக்கு சந்தோஷம், இன்னைக்கு கீர்த்தி, இன்னைக்கு புகழ் அப்படின்னு ஒவ்வொரு நாளுக்கும் சொல்றாங்க இல்லையா? அது எல்லாமே தசா புத்தி சம்பந்தப்பட்டா மட்டும்தான் அந்த பலன்கள் சம்பவங்களா நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்குது, கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு 9ஆம் இடத்து தசாபுத்தியோ அந்தரமோ, அல்லது 10ஆம் இடத்து தசாபுத்தியோ அந்தரமோ, அல்லது சூரியன் குரு போன்ற ராஜகிரகங்களோட தசாபுத்தி அந்தரமோ ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். அப்படி நடந்தாதான் அவருக்கு அந்த பதவி உயர்வு கிடைக்கும். தசாபுத்தி எதுவுமே நல்லா இல்லை, 6 8 12 இருக்கு, அல்லது ராகு கேதுக்களோட இருக்கு, அல்லது பாதிக்கப்பட்ட கிரகமைப்போட தசாபுத்தியா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்த நாட்கள்ல மனதளவுல ஒரு எண்ணம், மனதளவுல ஒரு தூண்டல் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழல் மட்டும் அமைஞ்சிட்டு சம்பவம் நடக்காம போயிடும். ராசி பலன்கள்ல ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னா, தசாபுத்தி அந்தரம் பிராணன் சூட்சமம் சம்பந்தப்பட்டது அப்படின்னா அவருக்கு அந்தந்த பலன்கள் சம்பவங்களா, நிகழ்வுகளா, செயல்களா நடக்கும். ஆனா தசாபுத்தி அந்தரம் பெருசா சம்பந்தப்படலை, வித்தியாசமான தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன தளவுல சொல்லப்படுற பலன்கள் நடக்கும். இன்னைக்கு குழப்பம்னு போட்டிருந்தாங்க அப்படின்னா மனது குழப்பமா இருக்கும். ஆனால் வெளியே செயல்கள் நல்லா நடந்துட்டு இருக்கும், பெரிய பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்கும். மாத பலன்கள் சொல்றதுல இந்த மாதம் ஃபுல்லாக குழப்பம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா உங்க மனசு குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் சுற்றி இருக்கிற செயல்கள் தசாபுத்தியை பொறுத்து நடந்துட்டு இருக்கும். தசாபுத்தி நல்லா இருக்குது, ஆனால் ராசி பலன்கள்ல மனது குழப்பம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா மற்ற செயல்கள் எல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கும், ஆனால் உங்க மனசு குழப்பத்திலே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சொல்லப்படுற பலன்கள் தசாபுத்தி சம்பந்தப்பட்டது அப்படின்னா அது சம்பவமா அதிக அனுபவபூர்வமா நிகழ்வுகளா நடக்கும். இல்லைன்னா எண்ணத்து அளவுல, குணத்து அளவுல, திங்கிங் அளவுல, சிந்தனை அளவுல உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எமோஷனா கூட சில டைம் வெளிப்படும், ஆனா பெருசா சம்பவங்கள் நடக்காது. ஸோ இதுதான் ராசி பலன்கள்ல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இது நாள் பலன்களுக்கு, நாளுக்கான ஒவ்வொரு நாளுக்குமான ராசி பலன்கள், வாரத்துக்கான ராசி பலன்கள் அல்லது ஒரு மாதத்திற்கான ராசி பலன்கள், இது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆனா வருடத்திற்கான ராசி பலன்கள்ல மட்டும் சில சமயம் வருடத்திற்கான கோச்சாரம் சில சம்பவங்களை நடத்தும். இப்போ குரு ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த வருடத்துல குரு ஒரு சில சம்பவங்களை ஏற்படுத்திட்டு போகும் தசாபுத்தியின் அடிப்படையில. ஏன்னா அது லாங் டேர்ம், நீண்ட கால ப்ராசஸ். ஸோ நீண்ட காலம் எடுக்கும்போது நம்மளோட திங்கிங், தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒரு வகையில அலைன் ஆகி அந்த சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் தினத்திலேயோ மாசத்திலேயோ அந்த அலைன்மெண்ட் நடந்து சம்பவமாக மாறுறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஸோ அதனால நாள் கணக்கில், வார கணக்கில், மாத கணக்கில் சொல்லப்படுற ராசி பலன்களுக்கு தசாபுத்தி சம்பந்தப்பட்டே ஆகணும், அப்பதான் நடக்கும். இல்லைன்னா சம்பவங்கள் நடக்கிற வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்றது. ஆனால் இதுல நம்மளோட ஐடியாலஜி, நம்மளோட புரிதல், நம்மளோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, இது எல்லாமே மேல் மனதுல ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள். ஒரு மனிதனோட மேல் மனதுல ஏற்படுற சிந்தனைகள், அந்த மேல் மனது சுத்தி இருக்கிற சூழலுக்கு எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து இந்த பலன்கள் எல்லாமே மாறும். இப்போ கோச்சாரத்துல சந்திரன் மேல ராகு வருது, அந்த நேரத்துல குழப்பத்துல இருப்பாங்க, பேராசைப்படுவாங்க, நெகட்டிவா திங்க் பண்ணுவாங்க. அந்த மேல் மனது அந்த நேரத்துல கொஞ்சம் நெகட்டிவா செயல்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த ராகு அந்த சந்திரனை கடந்ததுக்கு அப்புறம் அந்த நெகட்டிவ், அந்த ஒரு திருட்டுத்தனம், அந்த ஒரு பயம் அந்த சந்திரன் மேல குறைஞ்சிரும், இருக்காது. அப்போ ராசி பலன்கள் அப்படின்னாலே கொஞ்ச நேரத்துக்கு வரும், கொஞ்ச காலத்துக்கு வரும், அப்புறம் போயிரும் அப்படிங்கறது அர்த்தம். அப்போ நம்ம இதுல என்ன கவனமா இருக்கணும் அப்படின்னா, திடீர்னு ஏற்படுற பேராசையோ, திடீர்னு ஏற்படுற பயமோ, திடீர்னு ஏற்படுற குழப்பமோ, திடீர்னு நமக்கு அறிமுகமாகிற நபர்களோ, திடீர்னு நமக்கு ஏற்படுற உணர்ச்சி வசமோ, இதுல எல்லாத்துலயுமே நியாயம் இருக்கா, லிமிட் இருக்கா, நெகட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்து உறுதி பண்ணிட்டு நீங்க தாராளமா செயல்படலாம். அப்படி செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் பலன்கள் எதுவுமே பெருசா நடக்காது.
மேல் மனசை அலைபாய விடுறவங்களுக்கு, உணர்ச்சி வசப்படுறவங்களுக்கு, ஹார்மோன்ஸை அதிகமாக வேலை செய்ய விடுறவங்களுக்கு, அதிகமாக ஆசைப்படுறவங்களுக்கு, அதிகமாக கற்பனை பண்ணுறவங்களுக்கு இந்த ராசி பலன்கள் அதிகமாக வேலை செய்யும். இதுவும் ஒரு பாயிண்ட் தான். தசாபுத்தி நடக்கலை அப்படின்னாலும் மேல் மனசை கட்டுக்குள்ள வைக்காம இருக்கிறவங்களுக்கு, உணர்ச்சிகளுக்கு ஆட்படுறவங்களுக்கு, பேராசைக்கு ஆட்படுறவங்களுக்கு, பயத்துக்கு ஆட்படுறவங்களுக்கு இந்த ராசி பலன்கள் அதிகமாக நடக்கும். ஸோ திடீர்னு நடக்கிற சில நிகழ்வுகளுக்கு, எண்ணங்களுக்கு, உணர்ச்சிகளுக்கு சரியான ஃபில்டர் நம்ம போடணும். அது நியாயமா இருக்கா, சரியா இருக்கா, நேர்மையா இருக்கா, அல்லது நம்பகத்தன்மையா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க செயல்பட்டீங்கனாலே இந்த ராசி பலன்கள்ல இருக்கிற நெகட்டிவ் எதுவுமே நடக்காது. ஒருவேளை பாசிட்டிவா இருக்குது, பாசிட்டிவ் பலன்கள் நடக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதுக்கு ஆட்படுவீங்க, அது அதிகமாகவே நடக்கும். மேல் மனசுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிற கணக்கெல்லாம் இல்லை. ஏதாவது ஒன்று பண்ணி நான் சுகமாக இருக்கணும், நான் திருப்தியாக ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் மட்டும்தான். அப்போ பாசிட்டிவ் நடக்குது, பாசிட்டிவ் நடக்க போகுது, பாசிட்டிவான நபர்கள் வர்றாங்கன்னா அதை இன்னும் அதிகமாக நடத்தும். நெகட்டிவ் நபர்கள் வந்தாங்க, நெகட்டிவ் எண்ணங்கள் வருதுன்னா அதையும் இன்னும் அதிகமாக நடத்தும். ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் மேல் மனசு பண்ணும். ஸோ இதுதான் ராசி பலன்கள் எப்படி செயல்படுது, யாருக்கு செயல்படும், அதை எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு முறை. என்னோட பர்சனல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, இந்த சின்ன சின்ன ராசி பலன்கள் ஏதாவது ரொம்ப முக்கியமான, ஏதாவது கொஞ்சம் டேஞ்சரான விஷயங்களுக்கு மட்டும் பாருங்க. மித்தபடி ராசி பலன்களில் பெருசாக நம்ப வேண்டாம், அதில் கவனம் செலுத்த வேண்டாம். நம்மளோட குணத்தை நேர்மையாக, அன்பாக, பொறுப்பாக, பாசிட்டிவாக, திறமைகரமாக எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல மட்டும் கவனம் வைங்க. அதுக்கான முயற்சி, அதுக்கான எண்ணங்கள், அதுக்கான செயல்பாடுகளில் தீவிரமாக இறங்குங்க. இப்படி இறங்குனாலே பெருசாக இந்த சின்ன சின்ன ராசி பலன்கள், சின்ன சின்ன மாத பயிற்சி, சின்ன சின்ன கிரக பயிற்சி, இது எல்லாமே பெருசாக வேலை செய்யாது. ஏன்னா நீங்கள் நீண்ட காலமாக ஒரு பாசிட்டிவான குணத்தை பில்ட் பண்ணியிருக்கீங்க, பாசிட்டிவான செயல்களில் இருக்கீங்க. அது இந்த சின்ன சின்ன மாற்றங்களை எல்லாமே கட்டுப்படுத்திடும். ஸோ உங்களுக்குள்ள நேர்மை, பாசிட்டிவிட்டியை கொண்டு வர்றது தான் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இதே போல் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி செயல்படுது, பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அதை சரியாக கொண்டு போகிறது எப்படி அப்படிங்கிற டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.